தொழில்நுட்பம் எப்படியெல்லாம் முன்னேறி இருக்குதுன்னு பாருங்க. உலகத்தில் எழுத படிக்க தெரியாதவங்களே கிடையாது அப்படின்ற நிலையை உருவாக்கும் வகையில் ஏஐ தொழில்நுட்பத்தில் பேனா ஒன்று வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது அடுத்த ஆண்டு விற்பனைக்கு வர இருக்கிறதா தயாரிப்பு நிறுவனம் அறிவிச்சிருக்காங்க. இதை தொழில்நுட்ப புரட்சின்னு கூட சொல்லலாம். இவ்வளோ பெரிய முன்னேற்றம் இல்லை, கண்டிப்பாக அதை சொல்லி தானே ஆகணும். வங்கிகள், தபால் நிலையங்களுக்கு போனாதான் தெரியும் ஊரில் எத்தனை பேருக்கு எழுத படிக்க தெரியலன்ட்டு. ஒரு விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யும் அளவு கூட எழுத படிக்க தெரியாதவங்கெல்லாம் இன்றைக்கும் இருக்கிறாங்க. செயற்கை நுண்ணறிவு உதவியோட உருவாக்கப்பட்டிருக்குது எழுத்தறிவு பேனா அப்படின்ட்டு இவங்களுக்காகவே இதை உருவாக்கி இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். அடுத்த பதினாறு ஆண்டுகளில் உலகத்தில் கல்வி அறிவு இல்லாதவங்களே கிடையாது அப்படின்ற நிலையை ஏற்படுத்தும் நோக்கத்தோட மீடியா மாங்ஸ் நிறுவனத்தோடு சேர்ந்து உலக எழுத்தறிவு அறக்கட்டளை என்ற தொண்டு நிறுவனம் இந்த சாதனையை உருவாக்கியிருக்கிறாங்க. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள டெமோ வீடியோவில் பேனா, பென்சில் உள்ளிட்ட எழுதுகோள்கள் மீது பொருத்தும் வகையில் ஒரு டிஜிட்டல் திரை கொண்ட கருவி அமைக்கப்பட்டிருக்கு. அதில் உள்ள மைக்ரோஃபோன் நாம் சொல்லும் வார்த்தைகளை உள்வாங்கிக்குது. அதுக்கப்புறமா இடதுபுறம் உள்ள பொத்தானை அழுத்தும் போது வார்த்தைகள் எழுத்துக்களாக ஏஐ தொழில்நுட்பம் மாற்றி டிஜிட்டல் திரையில காட்டுது. அந்த வார்த்தையை படிப்பறிவு இல்லாதவங்க அப்படியே பார்த்து எழுத முடியும். இதில் என்ன பெரிய ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? இதெல்லாம் செல்ஃபோன்லேயே இந்த மாதிரியான வசதியெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். செல்ஃபோனில் செயலிகளை திறந்து அதில் மைக் வசதியை தேடி அதுக்கப்புறம் வார்த்தைகளை பேசி எழுத்துக்கெல்லாம் மாற்றணும். ஆனால் ஒரே ஒரு பட்டன் அழுத்தினா போதும், இந்த வார்த்தைகளை எளிமையான வடிவமைப்பை கொண்டு எழுத்தறிவு பேனாவின் சிறப்புன்னே சொல்லலாம். அப்படியே நமக்கு டிஸ்பிளே ஆகிடும். ஜஸ்ட் அதை பார்த்து நம்ம அப்படியே எழுத வேண்டியதுதான். இந்த எழுத்தறிவு பேனாவில் செயற்கை நுண்ணறிவு மூலம் கிடைக்கப்பெறும் மற்ற பயன்கள் குறித்து வருங்காலில் ஒவ்வொன்றா விவரிக்கப்படும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. எழுத்தறிவு பேனாவில் உள்ள திரை ஆங்கில எழுத்துக்களை மட்டுமே காட்டும் நிலையில மற்ற மொழிகளுக்கும் பயன்படுத்த முடியுமா என்பது குறித்து இதுவரை விவரிக்கப்படலை. எழுத்தறிவு பேனா கல்வி அறிவு இல்லாதவர்கள் எழுதி படிக்கவும் மீண்டும் மீண்டும் எழுதி கற்றுக்கொள்ளவும் பெரிதும் உதவும்ட்டு உலக எழுத்தறிவு அறக்கட்டளையின் தலைமை நிர்வாக அதிகாரி ஆண்ட்ரூ கே தெரிவிச்சிருக்கிறாரு. இது கடந்த இருபது ஆண்டுகளில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப முன்னேற்றங்களில் முக்கிய மைல்கல்ட்டு கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். இது தொழில்நுட்ப முன்னேற்றத்துக்கான உதாரணங்களில் பெரிய உதாரணம் கூட சொல்லலாம். இன்னும் எப்படிப்பட்ட முன்னேற்றங்கள்லாம் தொழில்நுட்பத்தில் வரப்போதோ தெரியல.
வல்லவன் உங்களில் ஒருவன்.